Hello friends, welcome to Karthika Samayal Vlogs and Recipes. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க ஆல் என்ற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போகிற எல்லா வீடியோஸுமே நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ ஃப்ரீ டைமில் செக் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம கிச்சனுக்கு யூஸ் தேவைப்படுற ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு அமேசான் ப்ராடக்ட் தாங்க பார்க்க போகிறோம். சின்ன கிச்சனில் கூட இதை யூஸ் பண்ணிக்கலாங்க. ஸோ நம்ம பாத்திரம்லாம் கவுத்தி வைக்கிறதுக்கான பிளாஸ்டிக்கில் 3 in 1 rack தாங்க வாங்கியிருக்கேன். வாங்க இது எப்படி இருக்குன்னு பார்ப்போம். எப்போவுமே வந்து ஆன்லைன் ப்ராடக்ட்ஸ் வாங்குறப்ப நீங்கள் வந்து ஒரு வீடியோ எடுக்கிறப்ப, ஒரு ஓப்பன் பண்ணுறப்ப ஒரு வீடியோ எடுத்துக்கோங்க. அப்போ தான் ஏதாவது டேமேஜ் இருந்தால் கூட நமக்கு வந்து 10 டேஸ்க்குள்ளே ரிட்டர்ன் பண்ணிக்கலாங்க. ஸோ இது இந்த மாதிரி தாங்க நமக்கு வந்து தனித்தனியாக 3 பீஸ் வருதுங்க. ஸோ மெயினாக பாத்திரம் கவுத்தி வைக்கிற அந்த பெரிய ரேக் ஒன்று, கீழே நமக்கு தண்ணி வடிகிறதுக்காக இந்த கீழே இருக்க ரேக் ஒன்று, அப்புறம் ஸ்பூன் வைக்கிறதுக்கு ஒரு தனி ஸ்டாண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ குவாலிட்டியுமே நல்லா இருந்ததுங்க. ரொம்ப லைட்டான பிளாஸ்டிக்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் நல்லாவே திக்காகவே இருந்ததுங்க. ஸோ இந்த மாதிரி ஸ்பூன் வைக்கிறதுக்குமே தனியாக ரேக் கொடுத்துருக்காங்க. குட்டி குட்டி ஸ்பூன்லாம் நீ இதில் வச்சுக்கலாம். அதுலேயுமே சின்ன சின்ன ஹோல் கொடுத்துருக்காங்க நமக்கு வந்து தண்ணி ட்ரைன் ஆகிறதுக்கு. இந்த மாதிரி பெரிய ஸ்டாண்ட் கொடுத்துருக்காங்க. நீங்கள் குட்டி குட்டியாக ஒரு 10லேருந்து 20 பாத்திரம் வரைக்கும் கவுத்தி வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. சின்ன சின்ன டிவைடரும் கொடுத்துருக்காங்க. குட்டி குட்டி பிளேட்டும் தனியாக நீங்கள் வச்சுக்கலாம். ஸோ கீழே வந்து இந்த மாதிரி தண்ணி வடிகிறதுக்கு இந்த ஸ்டாண்ட் கொடுத்துருக்காங்க. இது அடியில் வச்சு மேலே பாத்திரம் கவுத்துறத மேலே வச்சிட்டிங்கன்னா நமக்கு தண்ணி ஃபுல்லாக ட்ரைன் ஆகி சின்ன கேப் மாதிரி இந்த பக்கம் கொடுத்துருக்காங்க. அந்த கேப் வழியே நமக்கு தண்ணி எல்லாமே வெளியே வந்துடும். ஸோ நல்லாவே கொஞ்சம் ஓரளவுக்கு மீடியம் சைஸில் நல்லாவே இருந்ததுங்க. ரொம்ப சின்னதுன்னு சொல்ல முடியாது. ஸோ குவாலிட்டியுமே நல்லா தாங்க இருந்தது. அமேசான்லேருந்து இப்போ ஆஃபர் போயிட்டுருக்கு. நான் இதோட லிங்க் வந்து முடிஞ்சால் கொடுக்குறேன், நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். ஸோ அம்மாக்காக தாங்க வாங்கினேன். பெரிய ஸ்டாண்டு வந்து அவங்களுக்கு அடிக்கடி தூக்கி தூக்கி வைக்க முடியலங்க. பெரிய பெரிய பாத்திரம்லாம் மோஸ்ட்டாக நமக்கு வெளியில் இடம் இருக்குது, வெளியில் வாஷ் பண்ணிடுவாங்க. உள்ள கிச்சனில் வந்து குட்டி குட்டி பாத்திரம் வாஷ் பண்ணுறதுக்கான இந்த குட்டி ரேக் வாங்கினேங்க. ஸ்பூன் வைக்கிற ரேக்லையும் பாருங்கள், குட்டி குட்டி ஹோல் கொடுத்துருக்காங்க. இதுலேயுமே நமக்கு தண்ணி வந்து நல்லா ட்ரெயின் ஆயிருங்க. ஸோ நல்லா பிளாஸ்டிக் வந்து நல்லா கொஞ்சம் திக்காக தாங்க இருந்ததுக்கு, ரொம்ப லைட் பிளாஸ்டிக்லாம் இல்லை. ஸோ நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டேங்க. உடனே இந்த மாதிரி ஒரு 10லேருந்து 10 பாத்திரம் வந்து குட்டி குட்டியாக கவுத்தி வச்சுருக்கேன். 2-3 ஸ்பூனுமே உங்களுக்கு காமிச்சிருக்கேன். ஸ்பூனுமே இந்த ஸ்பூன் ஸ்டாண்டில் வச்சுட்டேன். தண்ணி வந்து நல்லாவே ட்ரைன் ஆகி சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி குட்டி குட்டி டம்ளர், குட்டி குட்டி பிளேட்டு இந்த மாதிரி அப்பப்போ வாஷ் பண்ணி யூஸ் பண்ணுறதுக்கு இந்த ப்ராடக்ட் வந்து பெஸ்ட்டுன்னு நான் சொல்லுவேங்க. ரொம்ப பெரிய பெரிய பாத்திரம்லாம் வைக்க முடியாதுங்க. ஸோ இந்த மாதிரி கிச்சனில் வந்து ஒரு சின்ன ஸ்பேஸில் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம். தண்ணி இந்த மாதிரி சின்ன ஹோல் வழி நமக்கு வந்து வெளியே வந்துருங்க. ஸோ அம்மாக்காக இது வாங்கினேன். அவங்களுமே ஈஸியாக தூக்கி தூக்கி யூஸ் பண்ணிப்பாங்க. பெரிய பெரிய பாத்திரம்லாம் அவங்க வெளியே வாஷ் பண்ணிடுவாங்க. இங்கே ரொம்ப பெரிய பாத்திரம்லாம் இதில் வைக்க முடியாதுங்க, அதையும் நான் சொல்லிடுறேன். குட்டி குட்டியாக டம்ளர், பிளேட்டு, கிண்ணங்கள் அந்த மாதிரி ஒரு 10 to 20 பாத்திரம் வச்சுக்கலாங்க. ஸோ இந்த ப்ராடக்ட் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. நானும் இப்போ ஒரு 1 வீக்காக யூஸ் பண்ணிகிட்ருக்கேங்க. ரொம்பவே நல்லா இருக்குங்க. உங்களுக்கு வந்து கீழே அமேசானில் லிங்க் கொடுக்குறேன், உங்களுக்கு வேணால் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நிறைய கலர் ஆப்ஷன்ஸ் இருக்குது. பட் இந்த பிராண்ட் வந்து நல்லா இருக்குங்க, நான் ரிவ்யூ பார்த்தது. ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை பார்க்குறேன். Thank you.